இந்த தனிமை இருக்கு பாருங்க, அது நம்மை ஆபத்துக்கு நேராக கொண்டு போறதுக்கு பிசாசானவனுக்கு அந்த இடம் போதும். நம்ம தேவ சமூகத்துல நின்று கல்யாணம் பண்ணிட்டோம், ஆனா கணவனோடு மனைவியோடு நம்ம தொடர்ந்து ஒன்றிணைந்து ஒற்றுமையாக சிநேகத்தோடு அன்போடு பாசத்தோடு அன்போடு இணைந்து இல்ல, எவ்வளவுதான் ஆவிக்குரிய ஜாம்பவானா இருந்தாலும் அங்க விழுக இருக்கின்றத மறந்துடாதீங்க. கண்டிப்பா அங்க பிசாசானவன் சோதனைக்கு நம்மை உட்படுத்த முடியும் என்பது உண்மை. முதல் குடும்பமாகிய ஆதாம் ஏவாள் குடும்பத்திலேயே தேவன் இணைத்ததை என்று வாசிக்கிறோம். கர்த்தரே வந்து கல்யாணம் நடத்தினார். தேவனே மனைவியை உண்டாக்கி தேவனே அவர்களை இணைத்து தேவனே அவர்களை ஆசீர்வைத்தார். ஆனா அந்த குடும்பம் இந்த உலகம் முழுவதற்கும் சாபத்தையும் மரணத்தை கொண்டு வருகிற குடும்பமாய் மாறினது. காரணம் என்ன? அந்த அம்மா கணவனோட இல்ல, தனியா போய் பிசாசோட பேசிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு இடமே அவன் அவளை சோதிப்பதற்கும் வஞ்சிப்பதற்கும் எல்லா ஆசீர்வாதங்களையும் எடுத்துக்கொள்வதற்கும் அந்த இடம் போதுமாக இருந்தது.